ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கீழே இருக்க அந்த பிசுருக்கெலாம் ஒரு லைன் போட்டுக்குங்க. மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து போட்டுக்குங்க. அடுத்தது பேக் ஹைட் வந்து 13.5 ப்ளஸ் ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக அரை இன்ச் சேர்த்து 14 இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. அதே அளவு கொஞ்சம் தூரம் தள்ளியும் மார்க் பண்ணிக்கி லைன் போட்டுக்குங்க. அடுத்தது நெக் ரவுண்டு வந்து 2.5 இன்ச் இந்த ஃபோல்டிங்லேருந்து வச்சுக்குங்க. ஷோல்டர் வந்து 2 இன்ச் எடுத்திருக்கோம். ப்ளஸ் 3/4 இன்ச் வந்து நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்காக தேவைப்படும். அதனால 2.75 வந்து மார்க் பண்ணிக்கலாம். பேக் நெக் வந்து 8 இன்ச் எடுத்தோம். எடுத்த அளவு அப்படியே வச்சுக்கலாம். மேலே வச்ச நெக் ரவுண்டை கீழே வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஆம்ஹோல் லென்த் வந்து இந்த ப்ளவுஸில் 5.5 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இங்கே இருக்கிற இந்த ஷோல்டருடைய அளவு இங்கே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு ஒரு லைன் வந்து போட்டுக்குங்க. இதில் வந்து இப்போ செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுத்துக்கலாம். செஸ்ட் ரவுண்ட் வந்து நம்ம 8.75 வந்து எடுத்திருக்கோம். 8.75 இந்த ஃபோல்டிங்கில் இருந்து இந்த சைடு வந்து எடுத்துக்குங்க. 1.5 இன்ச் வந்து தையலுக்காக எடுத்துக்குங்க. அதே அளவு கீழேயும் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து நம்ம மார்க் பண்ண மார்க்கிங் எல்லாத்துக்கும் ஜாயின் பண்ணி லைன் வந்து போட்டுக்கலாம். கீழே வந்து கிராஸாக ஒரு லைன் போட்டு விட்டுருங்க. பேக் நெக் வந்து கொஞ்சம் டிசைன் கொடுத்து நம்ம கட் பண்ணுறதுனால இதில் வந்து அரை இன்ச் வந்து கிராஸ் வந்து எடுத்து லைன் போட்டுக்குங்க. அடுத்தது இங்கே நமக்கு பா மாதிரி வரும், ஆனால் இந்த சைடு மட்டும் நமக்கு கிராஸ் வரும். அதனால் இங்கே பா நேர் வந்து இந்த மாதிரி நீங்கள் கிராஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் நேராக வரும், இங்கே கிராஸ் வரும், இந்த இடத்துல வந்து பா வரும். அரை இன்ச் வந்து கிராஸாக லைன் போட்டுட்டு இந்த இதில் கிராஸ் பண்ணி இது வரைக்கும் நீங்கள் நிறுத்திக்கிங்க. ஏன்னா இந்த சைடு வந்து பாவும், இந்த சைடு வந்து இந்த டைமண்ட் நெக் ஷேப்பில் வந்து நமக்கு கிராஸ் வந்து போட்டிருக்கோம். அதனால இந்த சைடு நமக்கு நேராக வந்து இங்கே கிராஸ் வந்து இங்கே வந்து பா மாதிரி நமக்கு இதில் மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து போட்டுக்குங்க. ஷோல்டருக்காக கீழே அரை இன்ச் இறக்கி மார்க் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் ரவுண்டு 6.75 வந்து எடுத்தோம். அது கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கிங்க. அதிலிருந்து 1/4 இன்ச் முன்னாடி தள்ளி சிசர் கட்காக மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ பாடி மெஷர்மெண்ட்டில் எடுத்த அளவுகளில் நம்ம எல்லாமே வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம்.
ஆம் ஹோல் ரவுண்டு ஒரு சிசர் கட்டும், கீழே மடிப்பு பகுதியில் ஒரு சிசர் கட் வந்து கொடுத்துக்குங்க. இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு நம்ம மார்க் பண்ண அந்த மார்க்கிங் பார்த்தாவே தெரியும். இங்கே வந்து பா மாதிரியும் இங்கே வந்து கிராஸ் எடுத்து இந்த ப்ளவுஸ்க்கு வந்து பேக் நெக் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். இப்போ இது உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எந்த மாதிரி ஷேப்பில் வந்து இருக்குது அப்படிங்கிறது. இது வந்து எடுத்துக்கலாம். ராயஜுக்கு வந்து லைன் போட்டுக்கலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து போட்டுக்குங்க. அடுத்தது ஸ்லீவ் லென்த் வந்து 5 இன்ச் எடுத்தோம். ப்ளஸ் ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக 1/2 இன்ச் சேர்த்து 5.5 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். மேலே இருந்து கீழே 3 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அதே அளவு இந்த லாஸ்ட்லையும் மார்க் பண்ணிக்கிங்க. இதுக்கு வந்து லைன் போட்டுக்கலாம். ஆம் ஹோல் ரவுண்டு வந்து 6.75 எடுத்தோம். அந்த 6.75 இதில் இருக்கிற மாதிரி வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. எக்ஸ்ட்ரா வந்து 1.5 இன்ச் தையலுக்காக எடுத்துக்கோங்க. ஸ்லீவ் ரவுண்டு வந்து 4.5 இன்ச் எடுத்தோம். 1.5 இன்ச் வந்து தையலுக்காக எடுத்து இதுக்கு வந்து கிராஸாக லைன் போட்டு ஆம் ஹோல் வளைவு வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இங்கேருந்து 2 to 2.5 inch எடுத்து கூட நீங்கள் வந்து இந்த ஆம் ஹோல் வளைவு வந்து கொடுத்துக்கலாம். அடுத்தது ஆம் ஹோல் டெப்த்துக்காக கீழே 1/2 இன்ச் இறக்கம் கொடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். ஆம் ஹோல் ரவுண்டில் சிசர் கட் வந்து போட்டுக்குங்க. கீழே இந்த மடிப்பிலையும் ஒரு சிசர் கட் வந்து போட்டுக்குங்க. நடு சென்டரில் ஒரு சிசர் கட் போட்டுட்டு ஓப்பன் பண்ணிக்கிங்க. இதில் வந்து 2 கிளாத் மட்டும்தான் ஆம் ஹோல் டெப்த்துக்காக நம்ம கட் பண்ணணும். முன்பக்கம் தெரியறதுக்காக இங்கே வந்து ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. இப்போ ஸ்லீவும் கட் பண்ணிட்டோம். அடுத்தது முன்பக்கம் வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த ப்ளவுஸில் வந்து இது நேர் கட்டிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறனால நம்ம இதை வந்து நேர் பீஸாகவே அப்படியே வச்சுக்கிறோம். கீழே ஃபஸ்ட்டு எப்பயுமே வந்து இங்கே நமக்கு இந்த ஓப்பன் சைடு இருக்குது பாருங்கள். இந்த ஓப்பன் சைடில் கரைப்பகுதி இருக்கும். அந்த கரையை விட்டுட்டு நீங்கள் வந்து 1/2 இன்ச் உள்ளே தள்ளி ஒரு லைன் வந்து போட்டுக்குங்க. ஏன்னா நமக்கு இந்த கரைப்பகுதி வந்து கிளாத் வந்து அன்ஈவனாக இருக்கும். அதனால் நீங்கள் அதை விட்டுட்டு மீதி அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே இந்த போட்டிருக்க லைன் நேர் வந்து பேக் சைடை வச்சுட்டு ஃபஸ்ட்டு பேக் சைடோட அவுட்லைன் வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
ஃப்ரண்ட் நெக்கில் கொஞ்சம் மட்டும் நான் மார்க் பண்ணி அப்படியே விட்டுருக்கேன். ஆம்ஹோல் ரவுண்டே வந்து ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கிங்க. இப்போ இந்த கிளாத்தை வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு ஃப்ரண்ட் நெக்கு வந்து நம்ம 6 இன்ச் எடுத்தோம், அதை மார்க் பண்ணி லைன் போட்டுக்கலாம். இங்கேயும் உங்களுக்கு இதில் இருந்து 2.5 இன்ச் இருக்கா அப்படின்னு சொல்லி மார்க் பண்ணிக்கிங்க. இல்லைன்னா கிராஸாக வந்து லைன் போட்டுருவீங்க. அதனால் அதை மார்க் பண்ணி நேர் பண்ணி லைன் போட்டுக்குங்க. இதுலேயும் நமக்கு இந்த சைடு ஒரு 1/2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா கிராஸ் பண்ணிக்கிங்க. இதில் இந்த மாதிரி வி மாதிரி போட்டு விட்டுறலாம். அடுத்தது ஃப்ரண்ட் ஹைட் வந்து எவ்வளோ எடுத்துக்கிறோம் அப்படின்னோம்னா பேக் ஹைட்லேருந்து 1 இன்ச் மைனஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரண்ட் ஹைட் வந்து எடுத்துக்கோங்க. பேக் ஹைட் வந்து நமக்கு 13.5, அதுலேருந்து 1 இன்ச் மைனஸ் பண்ணி 12.5 இன்ச் வந்து எடுத்து லைன் போட்டுக்கலாம். நெக் ரவுண்ட் 2.5 இன்ச் எடுத்தோம். இந்த போட்டிருக்க அந்த லைன்லேருந்து 2.5 இன்ச் எடுத்துக்கோங்க. இந்த உள்ள டாட்காக இதுக்கு 1.3 இன்ச் எடுத்துக்கோங்க. அதாவது 1.25 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. சைட்லையும் சேம் 1.25, முன்பக்கமும் இங்கே இந்த லைனில் இருந்து 1.25 வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு லைன் போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா 1 இன்ச் வந்து கீழே வி மாதிரி போட்டு விட்டுக்குங்க. இந்த வி மாதிரி நம்ம போடுறது வந்து நமக்கு இந்த டாட் வந்து பிடிக்கும்போது இந்த கிளாத் ரெண்டும் ஈவனாக இருக்கிறதுக்காக மட்டும்தான் போடுறோமே தவிர வேறு எந்த ரீசனுக்காக வந்து இந்த வி வந்து போடலை. நம்ம அப்படியே மடிக்கும் போது சில பேர் வந்து கொஞ்சம் கரெக்டாக கட் பண்ணல அப்படின்னா இது மடிக்கும் போது நமக்கு அன்ஈவனாக கிளாத் இருக்கும்போது அதை நீங்கள் கரெக்ட் பண்ணி டாட் போட்டிங்கன்னா அந்த டாட் வந்து உங்களுக்கு தப்பாயிடும். அதனால தான் வந்து இந்த வி வந்து போட்டுக்கிறோம். அடுத்தது ஆம்ஹோல் டெப்த்து கீழே 1/2 இன்ச் இறக்கம் கொடுத்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த டாட்லாம் வந்து எவ்வளோ வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது ஸ்டிச் பண்ணும்போது வந்து டாட்டோடைய அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். ஷோல்டரில் வந்து லைட்டாக ஒரு 1/4 இன்ச் வந்து கிராஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் லூஸ் வந்து வராது. சிசர் கட் வந்து மறக்காமல் கொடுத்துக்குங்க. ஏன்னா இதுதான் நமக்கு ப்ளவுஸ் தைக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா சிசர் கட் நேர் வந்து நமக்கு கரெக்டாக தையல் வரணும் அப்படிங்கிறனால நீங்கள் வந்து சிசர் கட் வந்து கொடுத்துக்குங்க. அடுத்தது பட்டி வந்து அளவு எடுத்துக்கலாம். பேக் சைடு பீஸில் ஃப்ரண்ட் பீஸ் கரெக்டாக ஈவனாக வந்து வச்சுக்குங்க. வச்சுட்டு பட்டியுடைய அளவு எடுத்துக்கலாம்.
நமக்கு மீதிங்கிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தில் வந்து பட்டியோடைய அளவு எடுத்துக்கலாம். பட்டிக்காக கீழே வந்து அரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க அடித்து திருப்புறதுக்காக. ஃபஸ்ட்டு பட்டியோடைய லென்த் வந்து எடுத்துக்கணும். இந்த சிசர் கட்லேருந்து இது வரைக்கும் இருக்கிற அளவு எடுத்துக்குங்க. 3 இன்ச் இருக்குது. அதே 3 இன்ச் இந்த லாஸ்ட்டில் வச்சுட்டு இந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்கிற அளவு எடுத்துக்கோங்க. 8 ப்ளஸ் அரை இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்து 8.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இங்கே வச்சு இந்த 3 இன்ச்சை இந்த எட்ஜிலேருந்து வச்சு இங்கே மார்க் பண்ணிக்கிங்க. ரெண்டாவது பட்டியோடைய ஹைட் வந்து மார்க் பண்ணுறதுக்காக. பட்டியோட ஹைட் மார்க் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு அரை இன்ச் மேலேயும் இங்கேயும் மேலே அரை இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. இங்கேயும் மேலே அரை இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே இந்த மார்க் பண்ணியிருக்க லைனில் இருந்து தான் கீழே இந்த மடிப்பு வரைக்கும் இருக்கிற அளவை எடுத்துக்கணும். இந்த ப்ளவுஸில் மேலே இருந்து கீழே இந்த லைன் வரைக்கும் இருக்கிற அளவு 3 இன்ச் இருக்குது. அதை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டாவது ஹைட் வந்து நமக்கு 2 இன்ச் இருக்குது. ஆனால் நமக்கு 2 இன்ச் வந்து வைக்கும்போது பட்டி மேலே தூக்கிக்கும். அதனால் 2.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். மூணாவது ஹைட்டும் நமக்கு 3 இன்ச் இருக்குது. அதை அப்படியே மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து லைன் போட்டுக்கலாம். உங்களுக்கு பட்டி வந்து நீங்கள் நார்மலாக வேறு மாதிரி எப்படி இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பட்டி எடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு ப்ளவுஸில் இருந்து பட்டி வந்து கண்டிப்பாக அன்ஈவனாக வராது. எல்லா பக்கமுமே நமக்கு கரெக்டாக கிளாத் வந்து மேட்ச் ஆகி வரும். எத்தனை பேருக்கு அந்த மாதிரி வந்து பட்டி வந்து கரெக்டாக மேட்ச் ஆகிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா ஸ்டிச் பண்ணி பார்த்துருப்பீங்க, பார்த்ததுக்கப்புறம் சொல்லுங்கள் உங்களுக்கு இது கரெக்டாக மேட்ச் ஆகுதுன்னு. இது எப்படி மேட்ச் ஆகுது அப்படின்னா இங்கேருந்து இந்த 3 இன்ச் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதோட கரெக்டாக மேட்ச் ஆகிக்கும். அடுத்தது இது வந்து டாட் பிடிச்சிருவோம். அதனால் இந்த சிசர் கட்லேருந்து லாஸ்ட் இந்த எட்ஜ் வரைக்கும் இருக்கிற அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப கரெக்டாக வந்து பட்டி வந்து மேட்ச் ஆகும். அடுத்தது இன்னொரு பட்டி நம்ம இதில் கட் பண்ணிக்கலாம். இன்னொரு பட்டியும் இந்த சைடு வந்து கட் பண்ணிக்கலாம். பட்டிக்கு உள்ளே கொடுக்குற கிளாத் வந்து அவரவர் விருப்பம். சில பேருக்கு வந்து கிளாத் வந்து அதிகமாக இருந்தால் பிடிக்கும். ஒரு சில பேருக்கு வந்து கிளாத் கொஞ்சம் கம்மியாக, அதாவது 2 கிளாத் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து பட்டிக்கு கிளாத் அதிகமாக கொடுக்கும்போது ஸ்டிஃபாக நல்லாயிருக்கும், பட்டி வந்து மேலே தூக்காது. அடுத்தது பேக் நெக்கு வந்து இந்த பட்டன் பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். பட்டன் பீஸ் வந்து ஃப்ரண்ட் நெக்கில் இருந்து கீழே போட்டிருக்க இந்த லைன் நேர் வந்து இருக்கிற அளவு எடுத்துக்கோங்க. 8 இன்ச் இருக்குது. அது கூட அரை இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்து 8.5 இன்ச் எடுத்து மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுதான் பட்டன் பீஸோடைய ஹைட்டு.
அடுத்தது இப்போ நம்ம வந்து நேர் பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். கரெக்டாக ஒரு ஸ்கேல் அளவு லைன் போட்டு நேர் பீஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பா நெக்கு, டைமண்ட் நெக் கொடுக்கறதுக்கு ரொம்ப கரெக்டான அளவு என்ன அப்படின்னா ஒரு ஸ்கேல் அளவு லைன் தான் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு ஸ்கேல் அளவு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. பாடி மெஷர்மெண்ட்டில் 30 ஒரு சைஸ் அளவுள்ள பிளவுஸ் கட்டிங் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து உங்களுக்கு எல்லா அளவுகளுமே நான் வந்து சொல்லியிருக்கேன். பாடி மெஷர்மெண்ட்டில் எங்கேருந்து எது வரைக்கும் எவ்வளோ அளவுகள் எடுக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.